உங்க அலமேலு வந்துட்டேன். இன்னைக்கு நம்ம என்ன பாட்டு பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பள்ளி செல்ல விரும்பு அந்த பாட்டு தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா? பள்ளி செல்ல விரும்பு, பாடம் எல்லாம் கரும்பு. பண்ண படித்து விட்டு திரும்பு, பண்ண வேண்டாம் குறும்பு. அரும்பு போல சிரிப்பாய், இரும்பு போல இருப்பாய். அப்பாடி, இன்னைக்கு நம்ம பாட்டு பாடிட்டோம்ப்பா, அவ்வளோதான். இன்னைக்கு நம்ம சீக்கிரமா வீட்டுக்கு விட்டுருவாங்க. அப்படியா? ஓகேவா? உங்க அலமேலு இன்னைக்கு பாட்டு பாடி முடிச்சிட்டேன். ஓகே, டாடா. அலமேலு உங்க அலமேலு பாட்டு பாடுவேன், டான்ஸ் ஆடுவேன், குட்டி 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 கதை சொல்லுவேன். அலமேலு உங்க அலமேலு, அவ்வளோதான். இன்னைக்கு ஒரு பாட்டுக்கு டயர்ட் ஆயிடுச்சு. ஓகே குழந்தைங்களா, டாடா, பாய்.